மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் மீது கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்ற பொது விவாதத்திற்கு பதிலளித்து உரையாற்றிடும் ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு நல்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் ஆருயிர் தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், அவை முன்னவர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும், பேரவைத் தலைவராகிய தங்களுக்கும், இந்த மாமன்றத்தினுடைய உறுப்பினர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை இந்த பேரவைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கக்கூடிய திருச்சுழி தொகுதி வாழ் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மீளா துயில் கொண்டிருக்கக்கூடிய இடம் நோக்கி நான் தொழுது வணங்குகிறேன். பேரவை தலைவர் அவர்களே, கடுஞ்சினத்த கொல் களிறும் கதல் பரிய கலிமாவும் நெடுங்குடிய நிமிர்தேரும் நெஞ்சுடைய புகழ் மறவரும் என நான்குடன் மாண்டதாயினும் மாண்ட அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் என்கின்றார் மதுரை இளநாகனார் என்கின்ற சங்க புலவர் அவர்கள். விரைந்து செல்லக்கூடிய கடிய சினத்தை உடைய யானைப்படை, விரைந்து செல்லக்கூடிய செருக்கை உடைய ஒரு குதிரைப்படை, உயர்ந்த கொடிகளை உடைய தேர்ப்படை, நெஞ்சில் வலிமையுடைய காலால் படை என்று ஒரு அரசனிடத்திலே நான்கு படைகள் சிறப்பாக அமையப்பட்டிருந்தாலும் பெருமைமிக்க அறநெறி ஒன்றுதான் அந்த மன்னனின் ஆட்சியினுடைய வெற்றிக்கு அடையாளமாக விளங்கும் என்று மதுரை இளநாகன் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அத்தகைய அறநெறியினுடைய வழியில் நின்று ஆட்சி புரியக்கூடிய நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திராவிடர் மாடல் ஆட்சிக்கு பெருமைகள் பல பலவாக இருந்தாலும் கூட அறமே இந்த ஆட்சியினுடைய அடிப்படையாக அமைந்திருக்கிறது. எனவேதான் நமரென கோல் கொடாது, பிறர் என குணங்கொள்ளாது, ஞாயிறு அன்ன வெந்திரல் ஆண்மையும் திங்கள் அன்ன தன்பெருஞ்சாயலும் வானத்து அன்ன வன்மையும் கொண்டு அறநெறி பிற பிழையா திறனெறி மன்னராக நல்லாட்சி புரியக்கூடிய நாயகராக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விளங்குகிறார்கள். அவரை மருதன் இளநாகனுடைய சொற்களில் நீ நீடு வாழிய நெடுந்தகை என்று நான் வழங்கி என் உரையை நான் துவங்குகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எல்லாருக்கும் எல்லாம் என்ற முழக்கத்தை முன்வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் பதினான்கு மூன்று இருபத்தி ஐந்தாம் ஐந்து அன்று சட்டமன்றத்தின் முன்வைத்த வரவு செலவு திட்டத்தின் பல்வேறு அம்சங்கள் குறித்து கடந்த நான்கு நாட்களாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர்களே, நம்முடைய தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அளித்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கைக்கும் ஒன்றிய அரசு அளித்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்பதை நான் தொடக்கத்தில் மாமன்ற உறுப்பினர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர்கள் நன்றாக அறிவார்கள் என்றால், ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை நீங்கள் அனைவரும் அறிந்த வண்ணம் இந்தியாவினுடைய ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டுமான நிதிநிலை அறிக்கையாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு மாத்திரமான ஒரு நிதிநிலை அறிக்கையாக ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை அமைந்திருக்கிறது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாநில அரசு இன்றைக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய நோக்கில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிதிநிலை அறிக்கை மட்டுமல்ல, தேர்தல் காலத்தில் ஒருவேளை எங்களுக்கு ஆதரவாக இல்லாத ஒரு சூழ்நிலையிலே இருந்தாலும் கூட எப்படி புவியிலே வாழக்கூடிய மக்களுக்கு நிறம் பார்த்து வேறுபாடு இல்லாமல் வான்மழையானது அத்தனை பேருக்கும் சமமாக பொழிகிறதோ அதே போல முதலமைச்சர் அவர்கள் சமன் செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அனைத்து பகுதியிலும் சமமாக பாவித்து தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளுக்கும் தேவையான உரிய வளர்ச்சி திட்டங்களை அறிவிக்க எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார் என்பதை நான் நெஞ்சுயர்த்தி பெருமையாக இந்த மாமன்றத்திலே நான் தெரிவிப்பேன். அதன் காரணமாகவே இந்த நிதிநிலை அறிக்கையை இன்றைக்கு அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கிறார்கள். இன்னொன்று, நம்முடைய உயிரினும் மேலான தமிழ் மொழியை விட வடமொழிக்கும் இந்தி ஆகிய மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசு ஒருபுறம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசோ பழங்குடி மக்கள் பேசக்கூடிய அந்த பழங்குடி மொழிகளுக்கும் உரிய கவனம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு நாம் பரிணமித்து வந்திருக்கிறோம் என்பதை இந்த நிதிநிலை அறிக்கையில் உங்களால் கவனித்து பார்க்க முடியும் என்று நான் நம்புகிறேன். பேரவைத் தலைவர்களே, அதே போல போக்குவரத்து துறையை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் ஒன்றிய அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு ரயில்வே திட்டங்களுக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த நிதி பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மட்டும்தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு இந்த ஓராண்டுக்கு மட்டும் நம்முடைய ஒன்றிய அரசு ஒதுக்குவதற்கு உத்தேசித்திருக்கக்கூடிய தொகை அதே பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி. அதாவது நமக்கு மூன்று ஆண்டுகளிலே கொடுக்கக்கூடிய அந்த தொகையை ஒரே ஆண்டிலே உத்தரப்பிரதேசத்துக்கு ஒன்றிய அரசு வழங்குகிறது என்று சொன்னால், ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கைக்கும் நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நிதிநிலை அறிக்கைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை உங்களால் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். இப்படி நாம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வந்தாலும் கூட இந்தியாவிலே மிக அதிகமான மதிப்பீட்டிலான சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தை ஒன்றிய அரசினுடைய நிதி உதவி இன்றி தன்னுடைய சொந்த நிதி ஆதாரங்களை கொண்டு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு செயல்படுத்த ஆரம்பித்தது. முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இந்திய பிரதமர்களை நேரில் சந்தித்து அவர்கள் வற்புறுத்திய பின்னர்தான் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசினுடைய பங்கினை ஒன்றிய அரசு வழங்கியது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். அது மட்டுமன்றி எதிர்கால தலைமுறையினுடைய வளர்ச்சிக்காக மித அதிவேக ரயில், செமி ஹை ஸ்பீட் ரயில்வே அமைப்பான மண்டல விரைவு போக்குவரத்து அமைப்பு, ரீஜனல் ரேபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் மற்றும் உயர் போக்குவரத்து அமைப்பான ரோப்வே போன்ற அமைப்பை உருவாக்கி ரயில்வே வளர்ச்சி குறித்து சிந்தித்து செயலாற்றி நம்முடைய தமிழ்நாடு அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு அரசினுடைய இந்த நிதிநிலை அறிக்கை நடப்பு ஆண்டிற்கான வெறும் புள்ளி விவரங்களை மட்டும், வரவு செலவு குறித்த புள்ளி விவரங்களை மட்டும் கொண்டதாக அமையவில்லை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியபடி எதிர்கால தமிழ்நாட்டினுடைய வளமான எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளம் அமைத்திடும் வகையில் உயரிய நோக்கங்களை உள்ளடக்கி இந்த நிதிநிலை அறிக்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, சிப் வார் என்கின்ற ஒரு நூல் கடந்த சில ஆண்டுகளாக உலகெங்கும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதை எழுதியவர் கிறிஸ் மில்லர் என்பவராவார். செமிகண்டக்டர் துறையில் எந்த நாடு முதலிடம் வகிக்கிறதோ அந்த நாடுதான் பொருளாதார வளர்ச்சியிலும் முதலிடம் வகிக்கும் என்று அவர் பல்வேறு தரப்பினரோடு கலந்து ஆய்ந்து அதை நிரூபித்தும் இருக்கிறார். அவர் கடந்த முறை உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்கு இங்கே சென்னைக்கும் அவர்கள் நேரடியாக வருகை தந்து தன்னுடைய கருத்துக்களை நம்மிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இன்று உலகெங்கும் பல நாடுகளும் செமிகண்டக்டர் துறையில் போட்டி போட்டுக்கொண்டு செயலாற்றி வருகின்றன. எனவே அந்த துறையில் தமிழ்நாடும் முன்னிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இணைந்து அவருடைய ஆலோசனைகளை பெற்று செமிகண்டக்டர் திட்டம் ஒன்றினை ஐந்தாண்டு திட்டமாக நம்முடைய அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதில் இரண்டு செமிகண்டக்டர் தொழில் பூங்காக்கள் கோவையிலே சூலூரிலும் பல்லடத்திலும் இன்றைக்கு நிறுவப்பட இருக்கிறது. செமிகண்டக்டருடைய வளர்ச்சியில் கோவை மண்டலம் இன்னும் செழுமையடைந்திடும் என்று நாங்கள் திடமாக நம்புகிறோம். அது மட்டுமல்ல, புதிய தொழில்நுட்பங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் பலவும் தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு வந்திருக்கின்றன. டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ், மேன்மேடு ஃபைபர்ஸ் என்ற வகையில் இந்தியாவில் எலக்ட்ரானிக் பொருள்களை அதிக அளவிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெருமையை நாம் பெற்று சிறந்து விளங்குகிறோம். தொழில் வளர்ச்சி என்பது ஏதோ பெயருக்கு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து எல்லா இடங்களிலும் முன்னேறி தமிழ்நாட்டில் பரவலான தொழிற்பெருக்கத்தை இந்த அரசு உரு தொடர்ந்து உறுதி செய்து வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் எண்பதாயிரம் நபர்களுக்கு மேல் வேலைவாய்ப்பு வழங்கும் தொழிற் பூங்காக்கள் குறித்த அறிவிப்பு இந்த பட்ஜெட்டிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நான் மாமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல புத்தொழில் நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களை பொறுத்தமட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்கக்கூடிய வரை தமிழ்நாட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களின் எண்ணிக்கையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐந்து தான். ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளில் நம்முடைய தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முயற்சிகளின் காரணமாக இந்த எண்ணிக்கை ஐந்து மடங்காக இன்றைக்கு அதிகரித்து பத்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது புத்தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டு இந்திய திருநாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு திகழ்ந்து வருகிறது. அதை போல சிறு குறு தொழில்களை பொறுத்தமட்டில் இந்த அரசு பொறுப்பேற்கின்ற போது தமிழ்நாட்டில் பதினான்காயிரத்தி பதினேழு பதினான்கு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்து இயங்கிக் கொண்டிருந்தன. அதே வேளையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மேலும் பதினேழு புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு தற்போது தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று சுழி லட்சம் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் இயங்கி வருகிறது. இது இத்தகைய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இயங்குவதற்கு ஒரு உகந்த சூழ்நிலை நிலவி வருவதை காட்டுகிறது. பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் சிப்காட் நிறுவனத்தின் மூலமாக ஒன்பது தொழிற்பூங்காக்கள் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பரப்பளவிலே தான் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையிலே பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு முப்பத்தி ரெண்டு தொழில் பூங்காக்கள் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஏக்கர் பரப்பளவிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இதே காலகட்டத்தில் சிட்கோ நிறுவனம் பத்தாண்டுகளிலே இருபத்தைந்து தொழிற்பேட்டைகள் ஆயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கர் பரப்பளவிலே நிறுவியிருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தைந்து வரையான அந்த நான்காண்டு காலத்தில் மட்டும் இருபத்தெட்டு தொழிற்பேட்டைகள் ஆயிரத்தி இருநூற்றி பதிமூணு ஏக்கர் பரப்பளவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது அன்னையில் இந்த நிதிநிலை அறிக்கையிலே நாங்கள் சொல்லியிருப்பதைப் போல கடந்த ரெண்டாயிரம் ஆண்டிலே குமரிமுனையில் வள்ளுவருக்கு வானுயர சிலை எழுப்பிய அதே வருடம் ஜூலை மாதம் சென்னையில் டைடல் தொழில் பூங்காவை முத்தமிழறிஞர் கலைஞர்கள் தொடங்கி வைத்தார்கள். ததும்பும் தமிழ் பெருமிதம் ஒருபுறம், உலகை வெல்லும் நம்முடைய தொழில்நுட்பம் மறுபுறம் என முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழிகாட்டுதலின்படி திட்டமிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் டைடல் மற்றும் மினி டைடல் பூங்காக்கள் இன்றைக்கு தொடங்கப்பட்டு வருகின்றன. வேலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், திருப்பூர், சேலம், தூத்துக்குடி, மதுரை, ஓசூர் என தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மற்ற இடங்களிலும் இதே போன்ற தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அந்தந்த பகுதிக்கு பெருமைக்குரிய அடையாளங்களாக மாறி இளைஞர்களுக்கு பெரும் உத்வேகத்தை அளிக்கும் வழிகாட்டியாக மாற்றிடும் என்று நான் நம்புகிறேன். பேரவை தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டத்திலே சீர்காழி என்கின்ற ஒரு நகரம் இருப்பதை நாம் அறிவோம். ஏழாம் நூற்றாண்டினுடைய காலகட்டத்தில் சிற்றூராக இருந்த சீர்காழியில் ஒரு காலை பொழுதில் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலினுடைய குளக்கரையில் ஒரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. அந்த குழந்தை பசியாலே கதறி அழுதபோது அந்த குழந்தையினுடைய பசியை ஆற்றுவதற்கு அதனுடைய அன்னை அருகில் இல்லை, அதனுடைய உற்றாரும் சுற்றாரும் உறவினரும் அருகில் இல்லை. ஆனால் அந்த குழந்தை தொடர்ந்து அழுதபோது அந்த குழந்தையின் அழுகுரல் அந்த ஊர் இறைவி அவர்களுடைய இறைவியினுடைய செவிகளிலே விழுந்து பாலுக்காக ஏங்கி வயிற்று பசிக்காக அழக்கூடிய அந்த குழந்தையினுடைய பசியை ஆற்றுவதற்கு தாய்மை உணர்வோடு பார்வதியாக இருக்கக்கூடிய அந்த உமையம்மையே நேரடியாக வந்து அவருக்கு அந்த குழந்தைக்கு ஞானப்பாலினை ஊட்டி அதனுடைய பசியை தவிர் தணித்ததாக நான் புராணங்களிலே படித்திருக்கிறேன். அப்படி உமையம்மையே வந்து ஞானப்பால் ஊட்டியதால் தான் நாளும் இன்னசையால் தமிழ் பிறப்பும் ஞானசம்பந்தனாக அந்த குழந்தை உருவாயிற்று என்பதும், அதை ஒட்டி அந்த குழந்தை தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று அழகிய தமிழிலே அந்த குழந்தை பாடியதாகவும் நான் படித்திருக்கிறேன். பேரவையினுடைய தலைவர் அவர்களே, அன்றைக்கு ஒரு மழலையினுடைய அழுகுரலுக்கு உமையம்மை நேரடியாக வந்து இறைவியே வந்து பாலூட்டினாள். மலைமகள் அன்றைக்கு அந்த குழந்தைக்கு பாலூட்டினாள். ஆனால் இன்றைக்கோ தமிழ்நாட்டிலே பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய எந்த குழந்தையும் பசியிலே அழவே கூடாது என்று தமிழ்நாட்டினுடைய தலைமகனாக நம் உள்ளம் கவர் கல்வனாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு நமக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய அறிவுரைக்கிணங்க நாடே போற்றும் வகையில் நடந்து கொண்டது மட்டுமின்றி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்லாததையும் நாங்கள் செய்வோம் என்று நாட்டுக்கே வழிகாட்டியாக மட்டுமின்றி உலக நாடுகளை இன்றைக்கு பின்பற்றும் வகையில் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீதி கட்சியினால் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியிலே தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டம் இன்றைக்கு லட்சக்கணக்கான குழந்தைகள் பயன்பெறத்தக்க அளவில் மதிய உணவு திட்டம் சத்துணவு அளிக்கும் திட்டங்களாக மலர்ந்து கொண்டிருக்கிறது. நான் எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என்னுடைய அருமை நண்பர்களுக்கு நான் சொல்வேன், உங்கள் தேர்தல் அறிக்கையிலே இரண்டு முறை இதே திட்டத்தை அறிவித்து தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் இதை சொல்வோம் செய்வோம் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் இங்கே சொல்கிறீர்களே, பேசுகிற போதெல்லாம் தேர்தல் வாக்குறுதி, நீங்கள் இரண்டு முறை தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்து பத்தாண்டு காலத்திலே உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒன்றை தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி பசிப்பிணி நீக்கும் மருத்துவராக நம்முடைய தாயுமானவராக இருந்து இந்த தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளுக்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் நிறைவேற்றி ஒரு மாபெரும் சாதனையினை நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதை நான் இந்த அவையிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, சமூகத்தில் மகளிருடைய பங்கை முறையாக அங்கீகரிக்கக்கூடிய வகையில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். இந்த திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்திய போது இந்த திட்டத்தை எப்படி இவர்கள் செயல்படுத்தப் போகிறார்கள் என்று பலர் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். இன்னும் சிலரோ எங்கே இவர்கள் எப்போது இடறி விழுவார்கள், ஸ்டெடியாக இருக்கிறார்களே, இந்த திட்டத்தை தைரியமாக கொண்டு வந்திருக்கிறாரே முதலமைச்சர், இதை நிறைவேற்ற முடியுமா, எந்த சமயத்தில் இவர்கள் இடறி விடுவார்கள் என்கின்ற நப்பாசையோடும் சிலர் இதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவற்றுக்கெல்லாம் தாண்டி அவர்களுடைய இந்த நயவஞ்சக எதிர்பார்ப்பையெல்லாம் தவிடுபடியாக்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து கிடைக்கும் வகையில் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருவதை இந்த நாடே வியந்து பாராட்டுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி என்று வங்கி கணக்கிலே அந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கக்கூடிய அந்த நாள் தான் அந்த குடும்பத்திற்கே மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக ஆக்கியிருக்கிறது என்று லண்டன் கிங்ஸ் கல்லூரியினுடைய ஆய்வு பேராசிரியர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த மகளிர் உரிமை தொகையை எதற்காக அவர்கள் பயன்படுத்துகிறார் என்று பார்த்தால் சேமிப்பாகவும் குழந்தைகளுடைய படிப்பு செலவு, மருத்துவ செலவு போன்ற அத்தியாவசிய செலவினங்களுக்கும் இதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். மகளிர் உதவி பெறும் வகையில் ஒரு மாபெரும் திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தி வருவது இன்றைக்கு உலகளாவிய அளவிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு மாபெரும் பாராட்டுதலை பெற்று தந்திருக்கிறது. இந்த திட்டத்திற்காக விண்ணப்பிக்க மகளிரை எங்கும் அலைந்து திரிந்து அவர்களை அலையாமல் வைக்க அவருடைய இல்லங்களுக்கு அருகிலேயே அவர்களுக்கு விண்ணப்பத்தை பெற்று பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் அவற்றை சரிபார்த்து அவர்களுடைய வங்கிக் கணக்கில் உரிமைத் தொகையானது வரவு வைக்கப்படுகிறது. மகளிர் இல்லம் தேடி வரும் உரிமைத் தொகை மாண்புமிகு முதல்வரிடமிருந்து வரும் ஒரு அன்பு பரிசாகவே ஒரு கோடிக்கும் மேலான மகளிர் பெருமகிழ்ச்சி அடைகிறார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதே வேளையில் நான் ஒன்றை சொல்வேன். இந்தியாவில் இதே போன்ற ஒரு திட்டம் மேற்கு வங்காளத்தில், மத்திய பிரதேசத்தில், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் இதே போன்றிருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அண்மையிலே வந்திருக்கக்கூடிய சில நாளேடுகளுடைய செய்திகளின் அடிப்படையில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் அவர்கள் எதற்காக அறிவித்தார்கள்? மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேர்தல் வருகிறது என்று அறிவித்தார்கள். அதை அறிவித்ததற்கு பிறகு தேர்தல் முடிந்தவுடன் ஜெயித்த கையோடு அங்கே அமைந்திருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் என்ன செய்தார்கள் தெரியுமா? சுமார் பதினைஞ்சு லட்சம் பயனாளிகளை அந்த திட்டப்பட்டியலிலிருந்து நீக்கி இருப்பதாக இன்றைக்கு அவர்கள் செய்தி வந்திருக்கிறது. அதாவது ஒரு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்ட காரணத்தில் முதலே கையெழுத்து எதற்கு போட வேண்டும்? டிஎல் பயணத்துக்கு கையெழுத்து போடலாம். தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற போது சத்துணவிலே முட்டை அளித்து கையெழுத்து போட்டார்கள். இப்படி நாட்டு மக்களுக்காக நன்மை செய்யக்கூடிய திட்டங்களுக்கு கையெழுத்து போடலாம். ஆனால் பதினைந்து லட்சம் பேரை ஒரேடியாக ஒரே கையெழுத்திலே வெளியேற்றி இருக்கிறார்கள் இன்றைக்கு அந்த பட்டியலில் இருந்து பிஜேபி அரசாங்கம் என்பதை நான் சொல்லவில்லை நண்பர்களே, நாட்டிலே வரக்கூடிய நல்லேடுகள் பல இன்றைக்கு தெரிவித்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி அவர்களை வெளியேற்றுவதன் காரணமாக மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய வருவாய் பற்றாக்குறையை அவர்கள் நாற்பத்தி ஆறாயிரம் கோடியாக குறைத்திருக்கிறோம் என்று இதில் பெருமை வேறு பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே மகளிர் உரிமைத் தொகை மட்டுமல்ல, கலைஞர் கனவு இல்லம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், விடியல் பயணம் என்று பல்வேறு நலத்திட்டங்களை நாம் செயல்படுத்தியதற்கு பிறகும் கூட வருவாய் பற்றாக்குறையை நாம் இன்றைக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடியிலிருந்து நாற்பத்தோராயிரம் கோடியாக குறைத்து தான் நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய நிதி மேலாண்மைக்கு நல்ல சான்றாக இருக்கும். அதை போல மகளிர் அவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய தோழி மகளிர் விடுதிகள், தொழிற்சாலையில் கட்டப்படக்கூடிய தங்கும் விடுதிகள் ஆகிய திட்டங்கள் இன்றைக்கு தேசிய அளவிலே கவனம் பெற்றது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு சமீபத்திலே வெளியிட்டிருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையிலும் கூட அவை இடம்பெற்று இந்த திட்டங்கள் பாராட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். பேரவைத் தலைவர்களே, நாட்டில் தேசிய அளவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் இன்றைக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு செய்தி. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான பத்தாண்டுகளில் இருபத்தொன்பது அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ஐடிஐக்கள் உங்கள் ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாற்பத்தி இரண்டு தொழிற்பயிற்சி அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் தமிழ்நாடு மற்றும் நிறுவப்பட்டு, அது மட்டுமின்றி அதிநவீன தொழில்நுட்ப ஃபோர் பாயிண்ட் ஓ டெக்னாலஜி அடிப்படையில் தமிழ்நாடெங்கும் உள்ள எழுபத்தோரு அரசினர் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ஐடிஐக்கள் இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்ற என்பதையும் நான் பெருமையோடு இங்கே சொல்வேன். ஒன்றிய அரசு நீட் கியூட் போன்றிருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை தொடர்ந்து சிக்கல்களுக்கு உருவாக்கக்கூடிய நவீன கல்லூரி குலக்கல்வி திட்டத்தை இன்றைக்கு நம் மீது திணித்து கொண்டிருக்கிறது. இதனால் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த முதல் தலைமுறை மாணவர்கள் உயர்கல்வி கற்பது தடைபடும் என்று பல ஆண்டுகளாக தமிழ்நாடு குரல் எழுப்பி வருகிறது. இருந்தாலும் கூட ஒன்றிய அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. ஆனால் அதற்கு மாற்றாக இந்தியாவிலேயே அதிக அளவிலே உயர்கல்வி சேர்க்கை மிகுந்த மாநிலமாக திகழ்ந்திடும் நம் தமிழ்நாட்டின் சாதனை திட்டங்களாக நான்கு லட்சம் பேர் பயன்பெறும் புதுமை பெண் திட்டம் மற்றும் மூன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் பயன்பெறும் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சீரிய முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் நன்றாக அறிவார்கள். தமிழ்நாடு எங்கும் ஒவ்வொரு ஆண்டும் புதிய கல்லூரிகள், அனைத்து கல்லூரிகளிலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா அனாலிசிஸ் போன்ற நவீன படிப்புகள் உயர்கல்வியை சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழ்நாடு அரசு இயங்கி வருகிறது. ஒன்றிய அரசினுடைய நவீன குலக்கல்வி திட்டத்தை ஒன்றிய அரசு செயல்படுத்தி வரக்கூடிய இந்த வேளையில் தமிழ்நாடு எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாட்டை வெற்றி பாதையிலே முன்னேற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன்.
நாளேடுகளிலே நாம் பார்த்தோம், உத்தரப்பிரதேசத்திலே கும்பமேளா வந்தது. கும்பமேளாவிலே கோடிக்கணக்கான மக்கள் அங்கே வந்தார்கள், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கக்கூடியவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வது வாடிக்கை. ஆனால் அறிவு சார்ந்த தமிழ்ச் சமூகத்தின் தனிப்பெரும் அடையாளமாக விளங்கக்கூடிய மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு இதுவரை பதினான்கு லட்சத்திற்கு அதிகமானோர் வருகை புரிந்திருக்கிறார் என்பதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு பெருமை. அது மாத்திரமல்ல, அதற்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய கீழடி அருங்காட்சியகத்தில் கடந்த ரெண்டு ஆண்டுகளிலே மட்டும் ஆறு லட்சத்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் வருகை தந்திருக்கிறார் என்பதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை என்று நான் சொல்லுவேன். அது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை என்பதை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் பெருமையாக நான் சொல்லுவேன்.